அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்களை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம திருச்செங்கோடு அப்படிங்கிற பாடலில் வர்றதை சிந்தனை செஞ்சு பார்ப்போம். நெருப்பான மேனியர் செங்காட்டில் ஆத்தி நிழல் அருகே இருப்பார் திருவுளம் எப்படி யோ இன்னம் என்னை என்னை அன்னை கருப்பா சயக்குழிக்கே தள்ளு மோகண்ணன் காணறிய திருப்பாத மேதரு மோதிரி யாது சிவன் செயலே அப்படிங்கிறார். அதாவது அக்கினி மேனியை உடையவனும் திருச்செங்காட்டில் ஆத்தி மரத்தில் இருப்பவனும் ஆகிய சிவனின் எண்ணம் எப்படியோ என்னை மீண்டும் தாயின் கருப்ப பையில் தள்ளிவிடுமோ அல்லது திருமால் காணாத திருவடியை காட்டுமோ என்று ஒன்றும் தெரியவில்லை, எல்லாம் சிவன் செயலே அப்படிங்கிறார். அடுத்த பாட்டு திரு ஒற்றியூர்ல பாடினது. ஐயுன் தொடர்ந்து விழியுன் செருகி அறிவிழந்து மெய்யும் பொய்யாகி விடுகின்ற போதென்று வேண்டுவையான் செய்யுந் திருவொற்றியூர் திருவிடையூர் திருநீர் திருநீர் உமிட்டு கையுந் தொழ பண்ணி ஐந்தெழுத்தோதுங் கற்றி கற்பியுமே அப்படிங்கிறார். அதாவது சிவனே சிவனே கோலையும் கட்டி கண்களை உள்வாங்கி உணர்வு கெட்ட உடல் பொய்யாகி விடும்போது நான் ஒரு வரம் கேட்கின்றேன், அதை தந்தருள வேண்டும். அது என்னவென்றால் விபூதி அணிந்து கைகளை வணங்க செய்து ஐந்தெழுத்தை ஓத கற்பித்து அருள வேண்டும் என்பதே ஆகும் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். சுடப்படுவார் அரியார் புறம் மூன்றையும் சுடப்பிரான் திடப்படுவார் மாமனதில் தென்றி ஒற்றியூரன் தெருப்பரப்பில் நடப்படுவார் பொற்பாதம் நந்தல்லை மேற்படு நன்குருண்டு கிடப்பது காண்மே விதி ஏட்டை கிளப்பதுவே அப்படிங்கிறார். அதாவது முப்புறம் எரித்த முதல்வனும் திருவொற்றியூரில் இருப்பவனுமாகிய தியாகராஜ பெருமானின் திருவீதியில் நடக்கும் அடியவர்களின் திருவடிகள் எனது தலை மீது படும்படி நன்றாக உருண்டு கிடப்பதே பிரம்மன் ஏட்டை கிழிப்பதாகும். இந்த உண்மையை உணரும் ஞானமின்றி சுடப்பட்டு சுடுகாட்டில் இறக்கும் கீழ்மக்கள் அறியவில்லையே அப்படிங்கிறார். அதாவது மூன்று முப்புறமும் ஆணவம் மாயை கண்மம்ங்கிற மூணையுமே எரிச்சு திருவொற்றியூர்ல நடனமாடிட்டு இருக்க ஈஸ்வரனை வந்து அந்த ஈஸ்வரன் பிரம்மனோட ஏட்டையே கிழிச்சவராக இருக்கிறாரு. இந்த உண்மையை வந்து ஞானம் இல்லாமல் யாராவது புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க அறிவில்லாதவங்க ஆவாங்க அப்படிங்கிறார். அடுத்த பாடல். திருவிடை மருதூர். காடே திரிந்தென்ன காற்றே புசித்தென்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன உள்ளன்பி இல்லாதவர் ஓங்குவிண்ணோர் நாடே இடைமருந் தீசர்க்கு மெய்யன்பர் நாரியற்பால் வீடே இருப்பினும் மெய்ஞான வீட்டின்ப மேவூரே அப்படிங்கிறார். அதாவது மெய்யன்பு இல்லாதவர்கள் காற்றில் திரிந்தால் என்ன, காற்றை உணவாக கொண்டால் என்ன, கந்தை துணி கட்டி பிச்சை எடுத்தால் என்ன, ஒரு பலனும் இல்லை. திருவிடை மருதூரில் உள்ள சிவனிடத்தில் உண்மை அன்பு உடையவர்கள் பெண்களுடன் வீட்டில் இருந்தாலும் உண்மை ஞானத்தால் முக்தி அடைவார்கள் அப்படிங்கிறார்.
அடுத்த பாடல். தாயும் பகை கொண்ட பெண்டிர் பெரும்பகை தன்னுடைய சேயும் பகை உற ஓரும் பகையிச்சகமும் பகை ஆயும் பொழுதில் அருஞ்செல்வம் நீங்கள் இங்காதலினால் தோய்தும் நெஞ்சே மருதீசர் பால் பாதம் சுதந்திரமே அப்படிங்கிறார். அதாவது இந்த உலகத்தில் செல்வம் நம்மை விட்டு சென்று விட்டால் பெற்ற தாயும் பகையாவாள், மனைவியும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாள், பிள்ளை எதிர்த்து பேசுவார்கள், சுற்றத்தார் புறக்கணிப்பார்கள், எல்லோரும் பகைவர்களாகி விடுவார்கள். ஆனபடியால் நமக்கு அனைத்து வகை உறவாகவும் நிரந்தர உறவாகவும் இருக்கும் திருவிடை மருதூரில் உள்ள சிவனின் திருவடியை நினையுங்கள் அப்படிங்கிறார். அதாவது பெத்த அம்மாவாகவே இருந்தாலும் பொருளாதாரங்கிற பணம் இல்லைன்னா நம்மளை வந்து விரோதியாக நினச்சிருவாங்க. அதனால் இந்த இறைவன் மட்டும்தான் நம்மளை எந்தவித விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்மளை வந்து நேசிக்கிறாரு. அதனால் அவரை வந்து கெட்டியாக பிடிச்சி அவரோட பாதத்தை வந்து சரணாகதி அடைங்க அப்படிங்கிறார். திருக்கழுக்குன்றத்தில் அடுத்த பாதம், காடோ செடியோ கடல்புறமோ கணமே மிகுந்த நாடோ நகரோ நகர்நாடுவோ நலமே மிகுந்த வீடோ புறந்திண்ணையோ தமியன் உடல் வாழுமிடம் நீள்தோய் கழுக்கன்றி லீசா உயிர்துணை நின்பதமே அப்படிங்கிறார். அதாவது கழுக்கன்றத்தில் உள்ள சிவனே, என் உடல் இறக்கும் இடம் கட்டி காட்டிலோ மரத்தடியிலோ கடற்கரையிலோ நாட்டிலோ நகரத்திலோ நகரத்தின் நகரத்தின் இடையிலோ சிறந்த வீட்டிலோ வெளித்திண்ணையிலோ எங்கும் நடந்தாலும் ஈசனே உன் திருவடிகளை என் உயிருக்கு துணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்த பாடல் திருக்காலத்தில பண்ணது. பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாம்பினங்கள் கத்துங் கணக்கென்ன கான் கரியா கரி கையிலா புரி காலத்தியே அப்படிங்கிறார். அதாவது திருக்காளத்தி சிவனே, தாய் வயிற்றில் பத்து மாதம் தங்கி பின் பூமியில் பிறந்து பட்டு துணிகளை கட்டி முத்து ஆபரணங்களையும் பவள மாலைகளையும் அணிந்து இங்கும் அங்கும் ஓடியும் ஆடியும் உலக இன்பங்களை அனுபவித்து பின்னர் இறந்து கிடக்கும் கிணற்று அருகில் இறக்கப் போகும் பிணங்கள் கூச்சலிட்டு அழுவதேன் அப்படிங்கிறார். அதாவது அடுத்த பாடல். பொன்னால் பிரயோசனம் பெண் பொன் படைத்தார்குண்டு பொன் படைத்தோன் தன்னால் பிரயோசனம் பொன்னணுங்கும் கேதுண்டு அத்தன் மையை போல் உண்ணாப்பிலன் யோசனம் வேணர்தல் லாம் உண்டு உனைப்பணியும் என்னா பிரயோசனம் ஏதுண்டு காலத்தி ஈஸ்வரனே அப்படிங்கிறார். அதாவது திருக்காலத்தி அப்பனே, தங்கத்தை பெற்றவர்கள் உண்டு, அவர்கள் தங்கத்தை பெற்றதனால் தங்கத்துக்கு என்ன பயன் கிடைக்கின்றது? அதுபோலவே ஈசனே, உன்னால் கிடைக்க வேண்டிய பயன் பல உண்டு, ஆனால் உன்னை தொழுவதால் உனக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது அப்படின்னு கேட்கிறார். அடுத்த பாடல். வாளால் மகவிரிந்து ஊட்ட வல்லேன் அல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லன், நான் இனி சென்று அலாவது ஆளாவது எப்படியோ திருக்காலத்தி அப்பருக்கே அப்படிங்கிறார். பெற்ற பிள்ளையை வாளால் அறுத்து உணவு சமைத்து கொடுத்து சிறுதொண்டர் நாயனாரும் அல்ல நான். மனைவி கூறிய சாபத்தால் இளமை இன்பத்தை விட்டொழித்த திருநீலகண்டனும் நாயர் இல்லை நான். உனக்கு தொண்டு செய்வதற்காகவே கண்ணை நோண்டி தோண்டி அப்பிய கண்ணப்பனும் அல்ல நான். அப்படிப்பட்ட என்னை திருக்காலத்தி அப்பன் ஏற்றுக்கொண்டானோ கொள் கொள்வானோ அப்படிங்கிறார். அடுத்த பாடல். முப்போதும் அன்னம் புசிக்கவும் தூங்கவும் மோகத்தினால் செப்போது இளமுலை யாருடன் சேரவும் சீவன் மிடும் அப்போது கண்ணக்கலகள் கப்பலடவும் வைத்தாய் ஐயனே எப்போதும் காணவல்லேன் திருக்காலத்தி ஈஸ்வரனே. அதாவது காலத்தி அப்பனே, மூன்று வேளை சோற்றை உண்டு உறங்கவும் காம வெறியால் செப்பு கிண்ணம் என்று சொல்லப்படும் முளைகளை உடைய பெண்களுடன் புணரவும் உயிர் போகும்போது துகப்படவும் துக்கப்படவும் செய்த நான் உன்னை வணங்கும் தகுதி உடையவன் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதோட இன்னைக்கு நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். நாளைக்கு திருக்காலத்தி அதோட தொடர்ச்சியை வந்து சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய்குரு, ஆத்ம நமஸ்காரம்.